காத்தான்குடி நகர சபையின் SMART CITY சேவை அறிமுகம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி நகர சபையினால் வடிவமைக்கப்பட்ட SMART CITY திட்ட அறிமுகமும் மக்களுக்கு கையளிக்கும் நிகழ்வும் வெள்ளிக்கிழமை நகரசபை காரியாலயத்தில் நடைபெற்றது. நகரசபை செயலாளர் திருமதி ரிஃப்கா சஃபீன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் ZAM Faisal, கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Azmi, Batticaloa உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் S Parthiban, Kattankudy பிரதேச செயலாளர் திருமதி நிஹாரா மௌஜூத் மற்றும் மட்டக்களப்பு உள்ளூராட்சி மன்ற செயலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். SMART CITY செயலியை காத்தான்குடி நகரசபை செயலாளர் திருமதி ரிஃப்கா சஃபின் அறிமுகப்படுத்தினார். அவர் அறிமுகத்தின் போது உரையாற்றிய அவர், SMART CITY செயலி ஊடாக காத்தான்குடி நகரசபையின் நிர்வாக சேவையை பொதுமக்கள் இலகுவாக பயன்படுத்திக் கொள்வதுடன் கட்டணங்களை இலகுவாக செலுத்தும் வசதிகள், முறைப்பாடுகளை உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லுதல் போன்றவற்றை துரிதமாக மேற்கொள்ள முடியும். இதன் மூலம் பொதுமக்கள் இலகுவாக நகரசபையின் சேவைகளை பெற்றுக்கொள்வதுடன் காகித பயன்பாடு மற்றும் நேர விரயத்தை தவிர்க்க முடியும் எனவும் தெரிவித்தார்.
கேள்விக்குறியாகும். அவ்வாறு தரமாக வழங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த எங்களிடம் சேவை பெறுகின்ற மக்களுக்கு மிக சிறப்பான சேவையை வழங்குவது, மிக விரைவான சேவையை வழங்குவது, அவர்களுடைய நேர விரயத்தினை குறைப்பது, அவர்களுடைய பண விரயத்தினை குறைப்பது என்பன அத்தகைய எங்களுடைய சேவை தரமாக இருக்கின்றது என்பதற்கான எடுத்துக்காட்டுகள் அல்லது ஆதாரங்கள் என்று குறிப்பிடலாம்.
வாங்கல்கள் தொடர்பிலான எவ்வளவுக்கு இவங்க பேமெண்ட் செஞ்சிருக்கிறாங்கிற பில் வந்து அவர்கள் வழங்குகின்ற தொலைபேசி இலக்கத்திற்கு வழங்க SMS ஆக வரும். இதன் மூலமாக சபை தொடர்பான கொடுக்கல் வாங்கல்கள் அனைத்தும் வெளியில் எங்களுடைய வழிக்கள உத்தியோகத்தர்கள் கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டாலும் எங்களுடைய தரவுத்தளத்திற்கு அந்த கணமே வரவு வைக்கப்படுகின்ற அதே வேளை பொது
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.